ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம எந்த வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு ஒன் பிஹெச்கே நாலு புள்ளி முப்பத்தி நாலு சென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கட்டப்பட்ட கார் பார்க்கிங்கோடு இருக்கிற வீட்டை தாங்க, நம்ம பழைய வீட்டை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிங்காநல்லூர் எஸ்ஏஎஸ் காலனியில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து வந்து பார்த்திங்கன்னா மெயின் டோர் வச்சு சும்மா வாஸ்துவாக பக்காவாக கட்டியிருக்கிறாங்க. நல்ல ஒரு பெரிய எஸ்யூவி கார் நிப்பாட்டுற அளவுக்கு கார் பார்க்கிங்கோடு இருக்குங்க இந்த வீடு. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா டிடிசி பேப்பர் இருக்குது, பிளான் அப் இருக்குது, போர்வெல் இருக்குங்க. நம்ம பேங்க் லோன் ஃபெசிலிட்டியும் பண்ணி தரப்படுங்க. இந்த வீடு ஒரு பத்து வருஷம் பழைய வீடுங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பில்டப் ஏரியா பிளான் பண்ணி இந்த வீட்டை பக்காவாக கட்டியிருக்கிறாங்க. ப்ளஸ் வீட்டுக்கு முன்னாடி ஷெட்டு மாதிரி ஒரு பத்துக்கு பதினாலுங்கிற அளவு வந்து பார்த்திங்கன்னா ஷெட்டு போட்டு அதுவும் ரூமாக கன்வெர்ட் பண்ணி பக்காவாக பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் கார்டன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முன்னாடி கிழக்கு பார்த்த இடத்துல வந்து வச்சுருக்கிறாங்க. நம்ம கார்டன் செட்டப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது நல்ல ஆப்டான வீடுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வீட்டை சுற்றியும் நல்லா இடம் மட்டும் தாங்க கட்டியிருக்கிறாங்க. நம்ம பூசுறது பிடிக்கிறதுக்கு நமக்கு எல்லாமே ஆப்டாக இருக்குங்க. ப்ளஸ் ஃபுல்லி காம்பவுண்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் எல்லா பக்கமும் காம்பவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்காங்க. நமக்கு எந்த ஒரு இஷ்யூ கிடையாதுங்க. பத்து வருட பழைய வீடுன்னு சொல்லவே மாட்டாங்க, மணலில் கட்டின வீடுங்க. நல்லா பக்காவாக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தெளிவாக இருக்குங்க. வாங்க நம்ம அந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூவும் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. வீடை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா வீடு மத்தியில் நிறைய வீடு அமைஞ்சிருக்குங்க. நல்லா கிரில் ஒர்க் பண்ணி நல்லா ஒரு பக்காவாக ஒரு கேட்டு, ஒரு வேல் வச்சு டபுள் சைடு கிரில் வேல் வச்சு முருகரை கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கிறாங்க கேட்டில். கேட் ஓப்பன் பண்ணி நம்ம உள்ளே போனோம்னா ஒரு பதினஞ்சுக்கு இருபதுங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய ஒரு கார் நிப்பாட்டுற அளவுக்கு நம்ம கார் ஸ்பேஸ் கொடுத்துருக்குறாங்க. பக்காவாக இருக்குங்க. ஷீட்டு வந்து பார்த்திங்கன்னா இறக்கியிருக்கிறாங்க. ஸோ நமக்கு சேஃப்டிக்கு எந்த குறையும் இல்லைங்க. இது வந்து அத்திக்கடவு ட்ரிங்கிங் வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா குடிநீர் இணைப்பு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இபி கனெக்ஷனும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பாத்ரூம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு பெரிய கார் நிப்பாட்டுற அளவுக்கு கார் பார்க்கிங்க, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஒரு பெரிய எஸ்யூவே நிப்பாட்டலாங்க.
முன்னாடி என்ட்ரன்ஸில் ஒரு பதினஞ்சுக்கு ஒரு பதினாலுங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய ஒரு ஹால் செட்டப்பில் உங்களுக்கு ஒரு இடம் ப்ரொவிஷன் கொடுத்துருக்குறாங்க. ஷீட் போட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கு லாபம் நட்ட லாபம் ரெண்டு ஸ்டெப்பு ப்ரொவைட் பண்ணி லாபத்தில் நமக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கு. நல்லா பக்காவாக இருக்குங்க. நார்த் ஃபேஸிங் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பத்துக்கு பத்துங்கிற சைஸில் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷன் விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பிரம்மாண்டங்க. நமக்கு ரேக்ஸ் எல்லாம் வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா அக்னி மூலையில் எட்டுக்கு எட்டுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இதுக்கும் விண்டோஸு, லாப்ஸு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ரேக்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணி டைல்ஸ் ஒர்க்லாம் பண்ணி பக்காவாக கொடுத்துருக்குறாங்க. இது பழைய வீடுங்கிற மாதிரி இல்லைங்க. ஆனால் மணலில் கட்டின வீடு இந்த அளவுக்கு தெளிவாக இருக்கிறது பெரிய விஷயங்க. சூப்பராக இருக்குங்க. நம்ம வாங்குறவங்க ஒரு பெயிண்டிங் மட்டும் பண்ணால் போதுங்க. அந்த அளவுக்கு வெல் அண்ட் குட்டாக வந்து பார்த்திங்கன்னா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பன்னெண்டுங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய நமக்கு பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கும் வென்டிலேஷன் விண்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வச்சு பெரிய விண்டோஸ் கொடுத்து கிழக்கு பார்த்து பூஜா செட்டப் வந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ரேக்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கு அட்டாச் பார்த்து தான் பிளான் பண்ணியிருக்காங்க. நமக்கு குளிக்கிறது மட்டும் தான் இன்றைக்கி இந்த இதில் செட்டப் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம வேணும்னா நமக்கு டாய்லெட் ப்ரொவிஷன் வச்சு நம்ம இதிலே டாய்லெட் அவுட்லெட் கொடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்குங்க. இந்த வீடியோவில் நான் சொல்கிறேங்கிறதுக்காக இது பண்ண வேண்டாம். நீங்கள் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு அது குவாலிட்டி இருக்குன்னு. அவுட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு துவைக்கிறகள் போட்டு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி பாத்ரூம் சொன்னீங்கன்னா அவுட்ரு பாத்ரூம் அவுட்ரு பாத்ரூம் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் வெஸ்டர்ன் டைல் தாங்க போட்டிருக்காங்க. அதே மாதிரி தண்ணி கனெக்ஷனு ப்ரொவிஷன் எல்லாமே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இண்டியன் டாய்லெட்டும் ஒன்று கொடுத்துருக்காங்க. முக்கியமான இடத்துக்கு நம்ம வரோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார்டன் செட்டப் வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் மரம், சப்போட்டா, கொய்யாப்பழம் இதெல்லாம் வந்து வச்சு சும்மா ஃபுல்லி காம்பவுண்டில் வச்சு ஜம்முன்னு ஜலமூலையில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய தண்ணி தொட்டி கொடுத்து ப்ளஸ் மோட்டர்லாம் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கிறது பிரம்மாண்டங்க. இந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க பார்க்குறக்கு. நல்லா க்ளீன் பண்ணி பக்காவாக வச்சா சூப்பராக இருக்குங்க. முருங்கை மரம் எல்லாம் வச்சுருக்காங்க, முருங்கை எல்லாம் வச்சுருக்காங்க.
இந்த அழகிய four point three four cents வந்து பார்த்திங்கன்னா விலைக்கு வந்திருக்குங்க. வீட்டோட plus car parking plus one பிஹெச்கேவோட நமக்கு இந்த வீடு விலைக்கு வந்திருக்குங்க. இடம் ப்ளஸ் வீட்டின் மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சொந்தங்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் போட்ட வீடியோ உங்களுக்கு எப்பவுமே நோட்டிஃபிகேஷன் வருங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை இந்த வீடு அவங்களுக்கு தேவைப்படலாங்க. மணலில் கட்டின பக்காவான வீடுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே. நல்ல ஒரு பெரிய சைஸ் ரோடு தாங்க. நல்ல ஒரு முப்பது ரோடு தாங்க கொடுத்துருக்குறாங்க. அதேமாதிரி பக்கத்தில் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பில்டிங் எல்லாமே ஃபுல்லாக இருக்குங்க. வீடுகளுக்கு மத்தியில் தான் இந்த வீடு இருக்குது. ஓவர் டைம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்குது, இபி கனெக்ஷன் இருக்குது, போர்வெல் இருக்குது, டிடிசி பவர் இருக்குது, பிளான் அப்ரூவ்டு எல்லாமே ஏ டு ஜெட் சகலமே இந்த வீட்டுக்கு இருக்குங்க. இந்த வீட்டை மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே.